எப்பவும் போல் இங்கே சோத்துக்காக சண்டை தான். அந்த சவுதிக்காரர் வந்து ரெண்டு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டாரு.
இது மாதிரி சவுதியில் நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப வெகு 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 குறைவு. அவருக்காக கண்டிப்பாக எல்லோரும் துவா செய்யுங்க. நம்ம இது வரைக்கும் 17 இடங்களில் 17 மக்களோட போய் நோன்பு திறந்துருக்கோம். ஆனால் இது மாதிரி ஒரு நோன்பு திறப்பு வந்து நிகழ்ச்சி வந்து நான் பார்க்கல.
30 நாள் 30 வீடியோ, இன்று 17வது வீடியோ.
17ஆம் நோன்பு வந்து சாரா ஹெராவுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளி இருக்குது, அங்கே நோன்பு திறக்கிற ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பள்ளியினுடைய சிறப்பு என்னென்னா, இந்த பள்ளியில் இங்கே சமைச்சு இங்கே சகன் சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொன்னாங்க. அதுக்காக நிறையா ஆட்கள் வரமாட்டாங்க, கொஞ்சம் தான் ஆட்கள் வருவாங்க. இங்கே என்ன தனித்துவம், என்னென்ன கொடுக்குறாங்க, இதை எப்படி ஏற்பாடு பண்ணுறா, யார் ஏற்பாடு பண்ணுறா, இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் பள்ளி. மக்கள்லாம் இங்கே வருவாங்க நிறையா அப்படின்னு நம்ம குட்டி பிள்ளைங்க சொன்னாங்க.
ايش تقول انت؟
குட்டி பிள்ளைங்க சொன்னாங்க.
ما يفهم انا.
இல்லை, இந்த மாதிரி ஆனால் இவங்க தான் அதனுடைய ஏற்பாடெல்லாம் அங்கே தரத்தி பண்ணுறதெல்லாம்.
ايوه.
மீன் சபை தாக்கல் குல்லோ
مرزوق مرزوق رحنا.
இந்த குல்லோ மாஷல்லா அல்லா பாரிக் ஃபியா அஹுய்.
امين.
ஆமீன். ஓகே அகலாம். இவங்க தான் அந்த ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்களாம். சின்ன
حلو. ساعة.
ஆ.
بعدين فلة كذا في مراعي، في عصير، مويه.
آه. ஆ بعدين ஆ.
تقدر تشرب، بعدين نروح.
بعدين ما في صلاة؟
انا الا في صلاة.
أيوة.
في صلاة.
آه.
شوف مسجد وهذا اكل، شوف.
كويس.
سهل ولا مو سهل؟
صح.
خلاص انت روح كل هنا.
آه. ما في مشكلة؟
ايوه بعدين هذا اجلس اجلس هناك اجلس.
<laughs> آه بعدين عشان أيوة بعدين
اجلس. استنى لما الاذان يعطيك كبسة جنبك لك انت.
مية مية.
مية مية.
آه.
شوف كبسة.
Okay okay thank you.
يلا يا بابا. بني بني. الله عليك. الله. السلام عليكم. فين بنغلاديش انت؟
India ما شاء الله ما شاء الله ما شاء الله.
كويس؟
كويس الحمد لله. ما شاء الله ما شاء الله. I love Saudi Arabia.
இந்த ஒயிட் கலர் தோப்பு போட்டிருக்கவர் தான் இது நடத்துகிறவர். இது வந்து ஒரு குடும்பம் செய்கிறதான். இவர் வந்து சாப்பாடும் சப்ளையும் பண்ணுவார், ஆளுகளை தர்த்தீப்பும் உட்காரவும் பாரு, ஆளினால இருக்கிறாரு. ஃபஸ்ட்டு பார்க்கையில நான் ஏனோ தானே நினச்சேன். அப்புறம் போக போக அவர் மேலே உள்ள மரியாதை எனக்கு அதிகமாயிருச்சு. அவரே கூப்பிட்டு அவரே உட்கார வைப்பார், அவரே சாப்பாடு கொடுப்பாரு, எல்லாமே செய்வார். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இதெல்லாம் தன்னார்வலர்கள். இங்கே விருந்துக்கு வந்தவங்க தன்னார்வலர்கள், தானாக முன்னின்று வேலை செய்யக்கூடியவங்க. அதனால அவருக்கு ரொம்ப பிடிக்குது இந்த நம்ம ஆளுகளை.
இவங்கெல்லாம் இங்கே நோன்பு திறக்க வந்து தன்னார்வலர்கள். அவங்களும் களத்தில் இறங்கிட்டாங்க.
இவங்க வந்து நம்ம கம்பெனியில் உள்ளவங்க. பட் நமக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்களை. இவங்களுக்கு நம்மளே ரொம்ப பிடிக்கும். பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவங்க.
بالعافية يا حبيبي.
உட்கார சொல்லிட்டாங்க. உட்கார சொல்லிட்டு ஒரு பிளேட்டுக்கு 2 பேர், அதில் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கறி துண்டு, ஒவ்வொரு சமோசா, லிபனு, தண்ணி, ஜூஸு. எப்பவும் போல் இங்கே சோத்துக்காக சண்டை தான். பட்டு சோத்துக்காக சண்டை போட்ட இடத்துல வந்து அந்த சவுதிக்கார் வந்து எல்லாரையும் ரெண்டு தரப்புனரையும் சமாதானப்படுத்தி உட்கார வச்சிட்டாரு. ஒரு தரப்பு சப்ளை பண்ணுறாள், ஒரு தரப்பு கீழே உட்காந்தாள். ரெண்டு பேரும் சமாதானப்படுத்திட்டாரு. சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் எனக்கு ஒரு காட்சி ஒன்று தெரிஞ்சிச்சு. அதை கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து எனக்கு பக்கத்தில் உட்காந்தவங்க. இது வந்து லேட்டாக வந்துட்டாங்க. சூப்பராக மடக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் லேட்டாக ஆளுங்க கூட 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 சூப்பராக விரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு தட்டெல்லாம் பத்தாது, கொண்டு வந்து சூப்பராகலே கொட்டிடு, நாங்கள் அடிச்சுக்கிறோம் அப்படின்னு கொட்டிட்டாங்க. வந்தவங்க எல்லாருக்குமே அவரே தன் கையால் பரிமாறினார். வாங்க, உங்களுக்கு என்ன வேணும் கொடுங்க, உங்கள் பிளேட்டை கொடுங்க, நான் கறி வைக்கிறேன், சோறு வைக்கிறேன் அப்படின்னு அவரே தட்டை எடுத்து அவரே இங்கேருந்து அங்கே தாண்டி, அங்கேருந்து இங்கே தாண்டி தட்டுக்களை கொண்டாந்து வச்சு அதெல்லாம் பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோவில் தெரியலை என்னென்னா, அவர் சண்டை போட்டாங்கல்ல, ரெண்டு பேர்ட்டையும் உட்காந்து போய் சமாதானம் பேசுகிறாரு. அவங்க காயப்பின்னு கத்திட்டு கிடந்தாங்க. ஆனால் இவர் தன்மையாக அமைதியாக பேசினார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
لحظة، لبن اللبن اللبن.
மனுஷன் கடைசி வரையும் சுற்றி சுற்றி வந்தார்ப்பா. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் மாஷா அல்லாஹ் பெரிய ஒரு வேலை செய்கிறாரு. எல்லாரும் செய்வாங்க, கொடுப்பாங்க. ஆனால் இவர் முன்னின்று செய்கிறாரு. என்ன இல்லை, இங்கே வா, இதை கொடு, அதை கொடுன்னு கடைசி வரையும் இலை போடுறதுலேருந்து இலை மடிக்கிற வரையும் சொல்லுவோம்ல, அது மாதிரி நின்று செஞ்சார். அதை பார்க்கையில எனக்கும் அவரோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு இந்த இஃப்தார் வந்து.
غير المغضوب عليهم ولا الضالين.
அன்புறவுகளே, இன்னைக்கு நோன்பு 18 ஆரம்பிச்சிருச்சு, 17 முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இது வரைக்கும் 17 இடங்களில் 17 மக்களோட போய் நோன்பு திறந்துருக்கோம். அதே மாதிரியே இந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் ஒரு 10 இடங்கள் அல்லது 8 இடங்கள் இது மாதிரி இஃப்தார் நடக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் போய் நோன்பு திறந்துருக்கோம். ஆனால் இது மாதிரி ஒரு நோன்பு திறப்பு வந்து நிகழ்ச்சி வந்து நான் பார்க்கல. எப்போ ஆஸ் யூஷுவல் தான், எல்லாம் ஒரு ஆஸ் யூஷுவலாக தான் செஞ்சாங்க. அவங்க என்ன செய்கிறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ எப்போ ஆஸ் யூஷுவலாக பண்ணாங்க. இதில் என்னென்னா, அவர் இருக்கார்ல, யார் ஐயோ இது நடத்துகிறார்ல, அவர் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சாப்பிடு, என்ன வேணும் உனக்கு, சாப்பிடு, சாப்பிடலை சோறு மிச்சம் வச்சா குச்சி எடுத்து அடிச்சு போடுவேன், நாளைக்கு குச்சி ரெடியாக இருக்கும் அப்படிங்கிறாரு.
يوتيوب.
அதே மாதிரி இடையில வந்து ஒரு சின்ன சண்டை சலசலப்பு வந்துருச்சு. அதை போய் பக்கத்தில் உட்காந்து பேசுகிறாரு. பயங்கரமாக பயங்கரமாக கோவப்பட்டாங்க ஆளுக. இவர் கூலாகி அப்படியே அவங்கள கூல் பண்ணுறாரு. அவர் சவுதி அது அது எப்படி நான் சொல்கிறேன்னு தெரியல. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கணும். அவருடைய கேரக்டர் மாஷா அல்லாஹ் வேறு லெவலில் இருந்துச்சு. எது நம்மளை அணுகின விதங்கள், இங்கே மக்கள் அணுகின விதங்கள், அந்த தட்டுக்கு அது வை, இந்த தட்டுக்கு இது வை, விருந்தாளியை வந்தால் எப்படி கவனிப்பாங்க அது மாதிரி அவர் கவனிச்சார். அவர் ஒரு பேரிச்சம்பழத்தை மட்டும்தான் வாயில் வச்சுட்டு ஒரு பாட்டில் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வந்தார். யாருக்கு எது வேணுமா, என்ன வேணும் அப்படின்னு. எனக்கே ஒரு ஆசை வந்துச்சு, இவர் கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு எனக்கே ஒரு ஆசை வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஆளுங்க சோத்துக்கு உட்காந்துருக்கீங்க, சோத்துக்கு அடிச்சுக்கிறாங்க கீழே உட்காந்துட்டு. இவர் போய் அவன் பக்கத்தில் உட்காந்துட்டு எதுக்கு அடிச்சுக்கிற, உனக்கு என்ன வேணும், நான் தர்றேன் உனக்கு, சண்டை போடாத அப்படின்னு கூல் பண்ணுறாரு பாரு. அடே அப்பா, அதெல்லாம் என்னால் பார்க்கையில எனக்கு வந்து மெய் சிலிர்க்க முடியலை, அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு. மாஷா அல்ஹம்துலில்லாஹ். இது மாதிரி சவுதியில் நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப வெகு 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 குறைவு. அவருக்காக கண்டிப்பாக எல்லோரும் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இங்கே என்ன ஸ்பெஷல்னால், அவர் வந்து தனிப்பட்ட முறையாக சொன்னார். தனிப்பட்ட முறையானா எல்லார்ட்டையும் தன்னுடைய இதை சேர பயணிக்கிறாரு. நீங்கள் எல்லாம் கோவப்படுறீங்க, நான் காலையில் 4 மணிக்கு தூங்கிட்டு 7-8 மணிக்கு எந்திரிச்சு ஜாமான் வாங்க அனுப்பணும், சமைக்கிறேன்னா அதை பார்க்கணும், திருப்பி மோர் கொண்டு வர்றானா அதை நான் கவனிக்கணும், சாப்பாடு ரெடியானோன்னு உங்களுக்கு நான் பந்தி பரிமாறணும் அப்படின்னு தானே முன்னின்று எல்லா வேலையும் செய்கிறாரு. அது அவராக சொன்னது, அவராக மக்கள்கிட்ட சொல்கிறாரு போய், இந்த மாதிரி செய்கிறேன், சண்டை போடாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் பார்க்கல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய சேனலில் அதே மாதிரி நம்ம ரொம்ப நோன்பு திறக்கிற ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனது இந்த இதுதான். ஒன்றும் பெருசாகலாம் ஒன்றும் இருக்காது. அவங்க நடந்த நடவடிக்கை தான் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணிவிடுச்சு ரொம்ப. ஒன்று இன்னொன்று என்னென்னா, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இன்னும் முடிஞ்ச அல்லாத கொண்டு லைட்டு கம்மியாக இருக்கும். துவா செய்யுங்க. நம்மளுடைய வீடியோவை அதிகம் அதிகம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இத்துடன் உங்களிடமிருந்து சிறு விடைபெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib. Done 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 done.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.